Hi friends, இன்னைக்கு வாங்க நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம். நம்ம வந்து இன்னைக்கு கோதுமை வச்சு halwa செய்ய போகிறோம். thirunallveli halwa மாதிரி நம்ம பாரம்பரியமான கோதுமை halwa செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம சம்பா கோதுமை வாங்கிக்கணும். கடையில் கிடைக்கும் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும். அந்த சம்பா கோதுமையை வாங்கி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். அரை மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சிலேயோ இல்லை கை உரல் ஆட்டினா நல்லாயிருக்கும். இப்போ யாரால ஆட்ட முடியுது, அதனால் மிக்சியில் இல்லைன்னா கிரைண்டரில் போட்டு நம்ம ஆட்டி இந்த மாதிரி பால் எடுத்துக்கணும். தண்ணி அளவுலாம் இல்லை, நம்ம எவ்வளோ தண்ணி வேணால் ஊற்றி ஆட்டி நல்லா இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுக்கிட்டா அதை வந்து ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் நம்ம அப்படியே வச்சிடணும். நம்ம கை வைக்காமல் அசையாமல் அப்படியே விட்டுட்டா நல்லா தெளிஞ்சு வந்துடும். தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் மேலாட அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு கீழே வந்து மாவு மாதிரி நிற்கும், நல்லா கெட்டியாக இருக்கும் பால். அந்த பாலை வச்சு தான் நம்ம halwa கிண்ட போகிறோம். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இப்போ வந்து பால் எடுத்துகிட்ருக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக தான் வீடியோ எடுக்கிறோம். இப்போ வந்து பால் எல்லாமே நம்ம வடிகட்டி வச்சாச்சு. இதை வந்து நம்ம கை வைக்காமல் ஆட்டாமல் இப்படியே இருக்கணும். ஒரு 2-2.5 மணி நேரம் இப்படியே தெளியட்டும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம வந்து halwa எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி குலோப் ஜாமுனும் செஞ்சுருக்கிறோம். அது செஞ்சு இப்போ தான் பாகில் போட்டேன். இதுவும் நான் ஊறட்டும்.
மா,
ஏக்கண்ணு,
என்ன இது அப்படியே இருக்கு? இதுக்கு என்னன்னு வந்து விட சொல்லுங்க.
இது வந்து இப்போ நம்ம ஆட்டி வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிய தெளிய இதில் எல்லாம் வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. இதை வடிகட்டிட்டு நம்ம இப்போ செய்ய ஆரம்பிக்கணும் தான். அதுக்குள்ளே நாளைக்கு இட்லிக்கு அரிசி ஆட்டிகிட்டு இருக்கிறேன். உளுந்து ஆட்டி எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே நம்ம அப்படியே இடையில halwa வும் கிண்டிக்கிட்டு இதையும் பார்த்துக்கலாம். எதுக்கு நான் நாளைக்கு உங்களுக்கு வீடியோ எடுக்கும்போது சொல்கிறேன். என்ன இது பரபரப்பாக எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறேன்னு நினைப்பீங்க. நான் நாளைக்கு மறுபடியும் வீடியோ எடுக்கும்போது என்னான்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
பாட்டி வந்திருக்காங்க. பாட்டி என்ன பாக்குறீங்க?
பாட்டி தான் halwa செய்ய போகிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோக்கா தெரியாது. பாரம்பரியமான ஸ்வீட்லாம் பாட்டிக்கு தான் தெரியும். அவங்க அம்மா சொல்லி கொடுத்ததான். சொல்லி கொடுத்தாங்க கேளு.
நகுனும் கூட சேர்ந்துட்டான். நகுன், நகுன் தங்கா ஓடிட்டான் கூப்பிட்ட உடனே.
நம்ம வந்து இப்போ halwa செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இந்த படியில் இது அரைப்படி. இந்த படியில் வந்து 3.75 படி போட்டிருக்காங்களாம். அம்மா தான் போட்டாங்க, எனக்கு தெரியாது. 4 படிக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்காங்க. இவ்வளோதான், இவ்வளோ இருக்கு பால். நம்ம ஆட்டி எடுத்து வச்சோம்ல, குண்டா நிறைய வச்சதில் இப்போ இவ்வளோ இருக்குது. இப்போ வந்து நம்ம சர்க்கரைக்கு தண்ணி ஊற்றி செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ வந்து இதில் ஒரு செம்பு தண்ணி நம்ம சேர்த்திக்கலாம். ஏன்னா அதுவே தண்ணியாக தானே இருக்குது நம்மளுக்கு.
கம்பி பதெல்லாம் தேவையில்லை இதுக்கு, சர்க்கரை மட்டும் கரைஞ்சா போதும். நம்ம இப்போ வந்து கலராக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக இந்த ஜிலேபிக்கெல்லாம் சேர்த்துவாங்கல்ல கலர் ஜிலேபி பவுட்ரு, அதை சேர்த்திக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நம்ம என்றைக்கோ ஒரு நாள் செய்யும்போது கலர்ஃபுல்லாக இருந்தால் பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் மாவு ஓடிடுச்சு. இப்போ வந்து மாவு அள்ளிக்கலாம் நம்ம. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அந்த பாலை கலக்கி நம்ம இதில் சேர்த்திக்கலாம். கை விடாமல் நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டிக்கும். halwa பதம் வர்ற வரைக்கும் நம்ம இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம நல்லா சாப்பிடணுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யும் கூட வந்து ஆயில் வேணாலும் சேர்த்திக்கலாம். வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் சேர்த்திக்கலாம். வெறும் நெய்யே சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கணும் இப்படியே. நான் வந்து இதுக்கு ஒரு ஆள் வச்சுருக்கேன். ஏன்னா என்னால் வந்து ரொம்ப நேரம் கிண்டிட்டு இருந்தால் நாளைக்கு நான் எந்த வேலையும் செய்ய முடியாமல் போயிடும். அதனால் ஒரு ஆள் வச்சுருக்கேன். அது எங்கள் பையன்தான், வேறு யாரும் இல்லை. அவனை தான் வச்சு இந்த halwa வை கிண்ட போகிறோம். halwa இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்க. நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டிக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா கட்டி ஆயிடுச்சு. இதை நம்ம கைவிடாமல் இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடிகனமான பாத்திரம் வச்சுக்கணும். நான் வந்து இது பிரியாணிக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம். நல்லா கெட்டியாக இருக்கும் குண்டா, அதனால அடி பிடிக்காம வருது. இப்போ வந்து நம்ம முந்திரி வறுத்து வச்சுருக்கிறோம், அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். வேறு எதுவுமே தேவையில்லை, நட்ஸு முந்திரி மட்டும் போதும். இதுவே பாருங்க நல்லா வந்துருச்சு. இப்போ கிண்டவே முடியல, என்னோட அசிஸ்டண்டாலையும் கிண்ட முடியலையோ, கை வலி எடுத்துக்கிச்சு. எங்கள் அம்மா இந்த பக்கம் எண்ணெய், இந்த பக்கம் நெய், இந்த பக்கம் எண்ணெய், இந்த பக்கம் நெய் மாற்றி மாற்றி ஊற்றிக்கிட்டே இருக்கிறாங்க.
கொஞ்சம் இல்லை, ரொம்ப சிரமமாக இருக்குது.
halwa ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இருக்கு. டேஸ்ட் பண்ண கொஞ்சமாக எடுத்தோம், கொஞ்சம் இல்லை கொஞ்சம் நிறையவே எடுத்துட்டோம்.
இப்போ நல்லா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஏலக்காய் தூள் தூவிக்கலாம் வாசனைக்காக. அது பிடிச்சவங்க போட்டுக்கலாம், இல்லைன்னா போடாமையும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த மாதிரி கிண்டிட்டு நம்ம இறக்கிக்கலாம். நாங்கள் மூச்சு சூப்பராக halwa ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஒரு பவுலில் எடுத்து போட்டு கொடுத்துருக்காங்க எனக்கு. இப்போ நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குது. அல்வாங்கிற பேருக்கு தகுந்த மாதிரியே வாயில் வச்சது அப்படியே கரைஞ்சி போகுது. நல்லா இருக்குது. இப்போ halwa சாப்பிட்டுட்டு நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறோம். மீதி நாளைக்கு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு மறுநாள் காலையில் பார்க்குறோம். இப்போ இன்னைக்கு வந்து நான் என்ன ஃபங்க்ஷன்னு இப்போ சொல்கிறேன். எங்கள் அக்கா பையனுக்கு மேரேஜ் ஆகி ஒரு 6 மாதம் ஆகுது. 6 மாதம் ஆயிடுச்சு. இப்போதான் நாங்கள் சாப்பாடு செஞ்சு போடுறோம். இங்கே தான் நிற்கிறோம். அப்படியே காமி மாப்பிள்ளை பொண்ணு எங்க? பொண்ணு அந்தானே இருக்கா. அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறோம். அதனால தான் நேற்று வந்து அல்வாவும் குலாப் ஜாமுனும் செஞ்சோம். இன்னைக்கு வந்து காலையில சிம்பிளா சட்னி சாம்பார் இட்லியோட முடிச்சாச்சு. மத்தியானத்துக்கு வந்து மட்டன் பிரியாணி, பிராய்லர் கோழி வந்து தந்தூரிக்கு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு கோழி வாங்கி விட்டுரு. பொங்கல் வச்சு பாருங்க எடுத்து வச்சிருக்கிறோம். கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ போய் கோழி எடுத்துட்டு வந்து நாட்டுக்கோழி கிரேவி வச்சு வறுவல் செய்ய போகிறோம். அப்புறம் சைவ சாப்பிட்றவங்க வேற ஒரு 2-3 பேர் இருக்காங்க. அதனால தக்காளி தொக்கு, அவங்களுக்கு காளான் பிரியாணி எல்லாம் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறமேல் பார்க்கலாம். என்னாச்சுன்னா 11:45 ஆகுது. காலையிலேருந்து எல்லா வேலையும் செஞ்சு செம்ம டயர்டாக இருக்கும். நியூ இயர் கொண்டாடலான்னு சொல்லி கேக்கு செய்ய சொல்லி சொன்னாங்க. ஆனால் டைமே இல்லை, செய்யலை. 12 மணி வரைக்கும் முழிச்சிருந்து நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு போய் தூங்கலாம்.
Happy new year. புது வருஷம் பிறந்துடுச்சு. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வருஷம் ரொம்ப நல்லதே நடக்கும். நானும் அதை எல்லாருக்கும் ப்ளஸ் பண்ணுறேன். எங்களுக்கும் எல்லாமே நல்லதாக நடக்கணும். நீங்களும் ப்ளஸ் பண்ணுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Happy new year. புது வருஷம் பிறந்துருச்சு. எல்லாருமே சந்தோஷமா இருங்க. நினச்சதெல்லாம் நடக்கும். எல்லாம் நியூ இயர் கொண்டாடியாச்சு. இப்போ போய் தூங்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.